சே, என்னத்த இது? மேலோகத்திலேருந்து திருவள்ளுவர் வராருன்னு சொல்லிச்சுனா இன்னும் ஆளை காணையில. எவ்வளோ நேரம் தான் நான் இப்படி நிற்கேக்கு? சே, இந்த திருவள்ளுவரோட கிடந்து எங்கே போனாரு? ஓய், சீக்கிரம் வாரே ஓய்.
ஐயா, என்னையா அழைத்தீர்கள்?
ஆ, ஐயா, நீங்கள் தான் திருவள்ளுவரா? ஆ, வாங்க ஐயா வாங்க. உங்களை பற்றி தான் புகழ்ந்து பேசிகிட்டு இருந்தேன். எப்படி ஆ, பயணம் எல்லாம் எப்படி நல்லா இருந்தா? சௌகரியமாக இருந்தா?
அதெல்லாம் நன்றாக இருந்தது.
சரி ஐயா, நான் தான் உங்களுக்கு டூரிஸ்ட் கைடு. உங்களுக்கு பூலோகத்தில் யாரை பார்க்கணும், என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஐயா, இன்றைய சின்னஞ்சிறு குழந்தைகள் கல்வியை எவ்வாறு பயில்கின்றனர் என்பதை கண்காணிப்பதற்காகவே நான் இங்கு வந்துள்ளேன். எனவே என்னை நீங்கள் குருகுலத்திற்கு ஏதாவது அழைத்துச் சென்றால் மிகவும் சௌகரியமாக இருக்கும்.
குருகுலமா? அதெல்லாம் உங்கள் காலத்தில். இப்போ ஃபுல்லாக state board, C B S E, I C S E, international, அங்கே இங்கே எங்கேயோ போயிட்டு இருக்கு. இருங்க, நம்ம நர்சரி ஸ்கூலுக்கிட்ட தான் நிற்கும். ஏதாவது சின்ன பயப்புள்ள வருவான். இருங்க, வெயிட் பண்ணுங்க.
Jolly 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 jolly.
லே பிள்ளை, லே தம்பி, லே ஜபார், லே.
என்ன அங்கிள்?
இங்கே வாடே இருக்கா, இங்கே வா.
வரமாட்டேன். நீங்க என்ன கடத்திட்டு போய் என்ன அப்பா கிட்ட பணம் பறிக்க பாக்குதியே, நான் வரமாட்டேன்.
குழந்தை என்ன சொல்கிறது?
அது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை கடத்திட்டு போவேன்னு சொல்லி பயப்படியான்.
ஐயோ, இந்த காலத்தில் குழந்தைகளை கூடவா கடத்துவார்கள்?
அட போங்க நீங்க, கிளவிகளை விட்டு வச்ச மாட்டானுவா, குழந்தைகளா அது குழந்தையா? தம்பிலே ஒன்று ஒன்றும் பண்ண மாட்டேன், வா.
பூச்சாண்டி பூச்சாண்டி.
ஐயா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, உங்களை பார்த்து தான் பிள்ளை பூச்சாண்டின்னு சொல்லியேன்.
ஐயோ, ஏன் இந்த சிறுவன் என்னை பார்த்து அப்படி சொல்கிறான்?
பின்ன இவ்வளோ நீளத்துக்கு தாடி வளர்த்துருந்தா பின்ன பையன் என்ன சொல்லுவான்? பயப்படாத, நம்ம கன்னியாகுமரியில ஒரு பெரிய சிலை இருக்குல்ல கடல்ல, அது இவர் தான்.
ஓ, அந்த old uncle. Okay okay.
ஒரு சிறிய சந்தேகம், அது என்ன கழுத்தில் கட்டியிருக்கிறான்?
ஓல்டு அங்கிள், இதுக்கு பேர் தான் டை.
இது எதற்காக?
அது காலத்தை இவனு தலையந்தோப்பனா அஞ்சாறு இட்லியை தொண்டைக்குள்ள குத்தி துருத்தி வச்சிருப்பனா. அந்த இட்லி வெளியே வந்து விழப்பட சொல்லிட்டு கழுத்தை டைட்டாக இறுக்கி கட்டி வச்சதுக்காக அந்த டை.
ஓ, அதற்காகத்தான் இதை கட்டியிருக்கிறார்களா? ஆமா, இந்த சின்னஞ்சிறு குழந்தை எதற்காக முதுகில் மூட்டையை சுமந்து கொண்டு வருகிறது?
அங்கிள், நான் யூகேஜி படிச்சேன் இல்ல, அதனால இது எனக்கு ஸ்கூல் பேக்.
சரி குழந்தாய், இந்த பையில் என்னவெல்லாம் இருக்கிறது?
அது sixty books, forty notes, lunch bag, tiffin box, snack box, water can எல்லாம் இருக்கு.
ஐயா, நிலாவுக்கு ஆராய்ச்சி போகிறவங்க கூட இவ்வளோ சாணத்தை கொண்டு போக மாட்டான், அவ்வளோ சாணம் இந்த பேக்குள்ள இருக்கு.
ஓ, இதை இச்சிறுவன் நடப்பு கல்வியாண்டு முடியும் வரை கொண்டு செல்ல வேண்டும், சரிதானே?
நடப்பு கல்வியாண்டா இது இன்னைக்கு கிளாஸுக்கான புக்கு, நாளைக்குள்ள கிளாஸுக்கு வேற புக்கு கொண்டு வருவேன்.
அப்படியா? அப்போது இச்சிறுவன் மேற்படிப்புக்கு செல்லும் போது எவ்வளவு பெரிய வண்டியில் புத்தகத்தை கொண்டு செல்ல வேண்டியிருக்கும்?
சே, காலேஜ் போனோடனே அப்படியே குறைஞ்சிடும். ஒத்த புக்கை விரல்ல கறக்கிண்டு திரிவானுவான்.
ஐயா, இக்குழந்தைக்கு இவ்வளவு புத்தகங்கள், இவ்வளவு வசதிகளை இலவசமாக செய்து கொடுத்திருக்கிறார்கள். எனவே எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது.
இலவசமா? வெளியே போய் சொல்லிடாத, என் கொன்னு போடுவானோ. எல்லாத்துக்கும் பைசா, தொட்டதும் பிடிச்சதுக்கும் பைசா வேண்டானோ. பணம் கொடுத்தாதான் படிப்பு சொல்லி தருவானோ.
எனது கல்விக்கு கட்டணமா? கொடுமையாக இருக்கிறதே. அந்த காலத்தில் நாங்கள் நெல்மணிகளை கொடுத்தாலே போதும், இலவசமாக கல்வியை கற்றுக் கொடுத்து விடுவார்கள்.
ஐயா, நெல் இல்லை, நெல் விளையிற நிலத்தை விற்றா கூட இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு ஃபீஸு கட்ட முடியாது. அவ்வளோ பைசா, வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் மேலே கட்டணும்.
ஐயோ, வேதனையாக இருக்கிறது. கல்வி வியாபாரமாகிவிட்டதே. ஐயா, இவ்வளவு பணத்தை செலவழித்து இக்குழந்தையை குருகுலத்திற்கு அனுப்பியிருக்கிறார்களே, இவனது பெற்றோர்கள் செல்வந்தர்களோ?
ஐயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கந்து வட்டிக்கும் அப்படி இப்படி கடனை வேண்டி தான் பாதி பிள்ளைகளை படித்து வச்சது. இவனும் அதையும் புரிஞ்சிக்காம வேண்டாம், ஏன்னா வாயில நான் செல்ல விரும்பல.
குழந்தாய், உனது தந்தை எங்கு வேலைக்கு செல்கிறார்?
அங்கிள், எனக்கு அப்பா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்காரு. ஏன்னா அம்மையா அதே கம்பெனியில் தான் வேலை பார்க்குது.
எனது இருவரும் வேலைக்கு செல்கிறார்களா? அப்பொழுது இக்குழந்தையை யார்தான் பராமரிப்பார்கள்?
அது காலத்தை வேலைக்காரி தொடச்சி தூத்துவாரி இவனை பள்ளிக்கு அனுப்பி விடுவனோ. சாயங்காலம் வந்த உடனே டியூஷனுக்கு விரட்டி விடுவனோ. ராத்திரி போய் கிடந்து உறங்கிட்டு திருப்பி காலத்தை எழுச்சி வருவான்.
ஐயோ, அப்போது உனது தாய் தந்தையிடம் எப்படி நீ பேசுவாய்?
அங்கிள், அதுக்கு தான் என்கிட்ட வாட்ஸ்அப் இருக்கே.
ஐயா, என்ன சொல்கிறான் இவன்?
அது விஞ்ஞான வளர்ச்சி ஐயா, வேற ஒன்றும் இல்லை. அதை நாங்கள் செல்ஃபோனுன்னு சொல்லுவோம்.
குழந்தாய், அதை வைத்துக்கொண்டு நீ வேறு என்னவெல்லாம் செய்வாய்?
அது என் அப்பா இல்லாத நேரம் நான் அதை ஓப்பன் பண்ணி அதில் அவரை சேவ் பண்ணி வச்சிருக்க சேம் சேம் பப்பி சேம் படத்தை பார்ப்பேன்.
என்ன கூறுகிறான் இவன்?
ஐயா, அதெல்லாம் ஏன்னா வாயில கேட்காதீங்க. இப்போ உள்ள சின்ன பயில எல்லாம் வெம்பி வெடிச்சவனோ பிஞ்சிலேயே பழுத்தவனும் ஆகும். நான் ஒன்றும் சொல்ல விரும்பலப்பா.
வேறு என்னவெல்லாம் அந்த கருவியை வைத்து செய்வாய் குழந்தாய்?
அது நேற்றைக்கு ஒரு ரைம்ஸ் வந்து நான் பாடட்டா?
ரைம்ஸ் என்றால் என்ன?
ரைம்ஸ்னா உங்க பாஷையில செய்யுளு செய்யுளு.
ஓ, செய்யுளா? பாடு குழந்தாய், பாடு.
Johnny Johnny yes papa, drinking water yes papa, mixing soda no papa, ராவா ஊத்து. நல்லா இருந்துச்சா?
இந்த குழந்தை பாடிய செய்யுளின் அர்த்தம் என்ன?
புரியலையா? Do you want Tamil song?
என்னத்த தமிழ்ல வேற பாட போறியா? நீ இங்கிலீஷ்ல பிரமினதே இஷ்டப்பட்டு வாய மூடுவலே.
ஐயோ, இன்றைய காலத்து குழந்தைகளின் நிலைமை இப்படியா? இதற்கு ஏதாவது பண்ண வேண்டும். எனது நெற்றிக்கண்ணை நீங்கள் திறந்து விட்டீர்கள்.
ஓய், கண்ணை மூட வை, ஃபுல்லா மெட்ராஸ் ஐயா பரவிட்டு இருக்கு.
அது என்ன ஐயா மெட்ராஸை?
அது மெட்ராஸ் ஐ சென்னை கண்ணு.
ஐயா, எனக்கு நெற்றிக்கண் தெரியும், அது என்ன சென்னை கண்?
ஓய், நெட்டி கண்ணு நெட்டி கண்ணுன்னு சொல்லி அப்புறம் இருக்கிய கண்ணு நொல்ல கண்ணாயிரம். உமக்கு வேற ஏதாவது வேணுமா? ஓய், வேற ஏதாவது பிள்ளைகளை பார்க்கணுமா?
ஐயோ வேண்டாம், இந்த ஒரு குழந்தையை பார்த்ததற்கே என்னால் முடியவில்லை. நான் மறுபடியும் மேலோகத்துக்கே செல்கிறேன்.
மறக்காம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.